Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு முத முத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணுறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக உங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாசநாயம்பட்டிக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக எஸ்கே கார்டனுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த ஒரு பிளாட் விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. டோட்டலாக ஆயிரத்தி எட்நூறு சதுரடிங்க. முப்பதுக்கு அறுபது அந்த அகல நிலத்துக்குங்க. வடக்கு கிழக்கு திசைங்க. கார்னர் பிளாட்டுங்க. ஒரு சைடு உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க, இன்னொரு சைடு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. மெயின் ரோடு உங்களுக்கு முப்பது அடி ரோடுங்க, கட் ரோடு உங்களுக்கு இருபத்தி மூணு அடி ரோடுங்க. ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. ஒரு சதுரோட ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொல்கிறாங்க. நீங்கள் உடனடி கிரயம் பண்ணுறீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல பாருங்க, நம்பரை கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில் ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் சீலநாயக்கன்பட்டி பைபாஸ்லேருந்து எக்ஸாக்டாக மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் சவுடாம்பியகனாருக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்ட்டாக எஸ்கே கார்டனுக்கு அப்படியே பேக் சைடில் இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. கார்னர் பிளாட்டுங்க, வடக்கு கிழக்கு திசைங்க. கார்னர் பிளாட்டு வடக்கு கிழக்கு திசை. ஒரு சதுர ரேட்டு ரெண்டாயிரத்தி இரநூறுவா. இடத்த பார்க்கணும்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தருவாங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.